அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் கர்ணநாதனின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதனை இயக்கிறதுல கர்ணநாதன் வலிமை ரொம்ப முக்கியம். ஸோ ஒருத்தங்களுக்கு வலிமை வந்து கெட்டு போயிருந்தா அதுக்கு வந்து டைரெக்டாக கர்ணநாதனை இயக்காமல் ரிவர்ஸாக இயக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தங்க வந்து தைத்துளை கர்ணத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த கர்ணத்தில் பிறந்தவங்களுக்கு கர்ணநாதன் சுக்கிரனாக வருவார். சுக்கிரன் வந்து கெட்டு போயிருந்தா, சுக்கிரன் ஒருவேளை 8ல் போய் மறைஞ்சிருந்தா அவங்க வாரத்தில் ஒரு நாளாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அழுக்கு சட்டை போடணும். அதுவும் ஒயிட் கலர் ஷர்ட்டில் கொஞ்சம் அழுக்கு இருக்கிற மாதிரி, கரை இருக்கிற மாதிரி சட்டை போடணும். அல்லது கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த சுக்கிர உரையில வீட்டில் அந்த அழுக்கு சட்டையை போட்டுக்கும் போது கர்ணநாதன் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரிவர்ஸாக இயங்குவார். இப்படி ரிவர்ஸாகவும் கர்ணநாதனை நம்ம இயக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு முறைகளில் கர்ணநாதனை நம்ம இயக்கலாம். ஸோ அதுக்கான சூட்சமங்களை, பரிகாரங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. இதில் கலந்து கொள்ளக்கூடிய பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணத்தில் சலுகை உண்டு. மேலும் இதில் ஜாயின் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு ஜாதகம் கர்ணநாதனை பற்றி இலவசமாக பார்க்கப்படும். அந்த கர்ணநாதன வலிமை எப்படி இருக்குது, அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.